ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் தீர்வுகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி, இப்போ நிறைய பேருக்கு சளி இருமல் அது வந்துக்கிட்டே இருக்குது. அந்த சளி இருமல் தொடர்ந்து இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி வெளியே வருகின்ற பொழுது அதோடு சேர்த்து பிளட்டு லேசாக வரும். அப்போ அது ஒரு பய உணர்வு ஏற்படுகின்றது. அப்போ நம்ம முதல்ல நம்ம உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம், அந்த சிலேத்துமம்னு சொல்லக்கூடிய நீர்னுடைய தன்மையை கரெக்டாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை எடுத்துக்கிடணும். நம்மளை அறியாமலே இப்போ இருக்கக்கூடிய அந்த கால தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப குளிர்காலம் மழைக்காலம் அப்படிங்கிற காரணத்தினால் அந்த எல்லோருடைய உடம்புலையுமே பார்த்திங்கன்னா அந்த சளியினுடைய தன்மை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அப்போ அந்த சளி வெளியே வருவதற்கு தான் அந்த இருமல் அப்படிங்கிறது வருது. அந்த இருமலை பார்த்து நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம உடம்புக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வாத ஒரு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது இருமலாக, காய்ச்சல்னு சொல்லக்கூடிய எடுத்துட்டிங்கன்னா கூட பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதற்கு அது ஒரு ஓவர் ஹீட்னால உடம்புல இருக்கக்கூடிய எல்லா அசுத்தங்களும் வெளியே போயிடும். அந்த மாதிரி தான் இதுவும். அப்போ நாம் இன்றைக்கு செய்யக்கூடிய முத்திரைகள் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கிடைக்குன்னா, உடம்புல வாத பித்த சிலேத்துமம்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றையுமே சமப்படுத்தக்கூடிய முத்திரைகள் பார்க்க போகிறோம். அதில் நீரினுடைய தன்மை சரியாக இயங்க செய்யக்கூடிய அந்த முத்திரைகளை கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இயங்கக்கூடிய முத்திரைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நிச்சயமாக இந்த அதிகமாக வருகின்ற சளி, அந்த சளியோடு சேர்ந்து வருகின்ற பிளட்டு ஹீட்னால் வரக்கூடியது, அதை ஆட்டோமேட்டிக்காகவே முத்திரையின் மூலமாகவே அரெஸ்ட் பண்ணிடலாம். பயம் மட்டும் வேண்டாம். நம்ம உடம்புல ஏற்படுகின்ற என்னென்ன குறைபாடுகள் இருந்தாலும் அந்த குறைபாடுகளை மருந்து தான் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். அந்த மருந்து தான் அந்த முத்திரைகள். மாத்திரை நினைக்க வேண்டாம், மாத்திரை தான் முத்திரைகள். இதை நீங்கள் நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக வறட்டு இருமல், சளி, சளி துப்பும் பொழுது ஏற்படுகின்ற இரத்தம், அது எல்லாமே அரெஸ்ட் ஆகக்கூடிய நிலை நிச்சயமாக கிடைக்கும். வராமல் பாதுகாக்கக்கூடியது இந்த பயிற்சியெல்லாம். இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த குளிர்காலத்தில் இந்த பயிற்சிகளை அழகாக எடுத்துக்கிட்டே வாங்க. நிச்சயமாக வறட்டு இருமல், சளி வராமல் தடுக்கலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது கணேச முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இடது கை கீழே வலது கை மேலே 4 வரலையும் கொக்கி மாதிரி கோர்த்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. நல்லா மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு வலது பக்கம் இடது பக்கம் 2 பக்கம் லங்ஸுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் இந்த கணேச முத்திரையின் மூலமாக உடலை விட்டு வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிராங்கியல் முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல் கீழே வச்சுக்கோங்க. நடுவரலும் கட்டை விரலும் இணைச்சிக்கோங்க. ஆள்காட்டி விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நுரையீரல் நன்றாக சக்தி பெற்று இந்த முத்திரையின் மூலமாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை கைகளை மடிச்சுக்கோங்க. 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியோடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸ் நல்ல பிராணசக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். சளி, ஆஸ்மா உடம்பை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள்.
காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன மூச்சு பயிற்சி, 2 கை சின்முத்திரை, சீத்தளி அப்படிங்கிற பயிற்சி பண்ண போகிறாங்க. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. மூக்கு வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். உடம்புல ஹீட்னால சிலருக்கு வறட்டு இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அது இந்த பயிற்சியின் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக அரெஸ்ட் ஆயிரும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சதந்தா அப்படிங்கிற பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 பற்களையும் சேர்த்துக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கணும். இப்போ கண்களை மூடி மூச்சை மட்டும் அப்படி வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே வருது, மூச்சு வெளியே வருது, அதை மட்டும் அமைதியாக ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ வஜ்ராசனத்தில் கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே 4 வரலும் கோத்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முதிரையின் மூலமாக லங்ஸ் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை, ஆள்காட்டி விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை, நடுவிரல் மடிச்சிருக்காங்க, மற்ற விரலாம் 1 இன்ச்சு கேப்பில் வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரம்மா முத்திரை 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. சீத்தளி வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க மெதுவாக. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும்போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கணும். இப்போ சதந்தா அப்படிங்கிற பயிற்சி. 2 பற்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த பயிற்சியை இடைவிடாமல் காலையில், மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. 48 நாட்களில் மிக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குறிப்பாக 21 நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே உடம்புல கபத்தினுடைய தன்மை சமமாயிரும். வறட்டு இருமல், அடிக்கடி இருமல் வருவது, அந்த மாதிரி சளியோடு சேர்ந்து ரத்தம் வெளியே வருவது, இந்த மாதிரி நிலைகள் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும். ஆரோக்கியம் நம் கையில். நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.